அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ பதிவில் பார்த்தீங்கன்னா தனப்பிராப்தி, குரு பணம், குரு பகவான் பணம், திருமண தடை, திருமண யோகம், குரு அருள், குருவோட பார்வை இருந்தால் மட்டும்தான் திருமணம் கைகூடும், லக்ஷ்மி கடாச்சாரமும் கிடைக்கும். சுபகாரியம் நடக்கிறதுக்கு கடவுள் யாருன்னா குரு தான். இவரோட தசா புத்தி மட்டும் 16 வருஷம் குருது. நல்லா யோகம் இருந்ததுன்னா எங்கேயோ போய் உக்காரோம். அந்த யோகம் தனப்பிராப்தியில். தங்கத்துக்கு தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா குரு தான். ஏன்னா நம்ம வந்து கட்டத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும், காசில் பிரச்சனைகள் இருந்தாலும், காசே கிடைக்கல, கடன்காரனாக ஆகிட்டோம், பண வசியம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா குரு தான் மெயின். குரு இல்லாத வசியமே கிடையாது. முகத்தில் புத்திர சம்பத்து கொடுக்கணுன்னா கூட குரு தான். குருவுக்கு வந்து அதிகமான சக்தி இருக்குது. முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த பதிவுலலாம் இந்த மந்திர பிரயோக முறையை தான் நம்ம சொல்லின்னு வரோம். எதுக்குன்னா கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்போ வந்து உங்களை நீங்கள் நம்புவீங்களோன்றது தான். நீங்கள் நம்பினாதான், உங்களை நம்பினாதான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். மந்திரத்துக்கெல்லாம் தீட்டெல்லாம் கிடையவே கிடையாது. யார் வேணால் சொல்லலாம் தெய்வத்தோட பேர் வந்து. ஆனால் நம்ம எந்த மந்திரம் எதுக்கு பிரயோகப்படுத்துகிறோன்ற பொறுத்து தான். வாழ்க்கையில் மனுஷனை நம்பலாம், யாரை வேணால் நம்பலான்றது ஒரு விஷயம் இருந்தாலும் மந்திரத்தை நம்பி பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொண்டு போய் சேர்க்கும். சித்த பெருமானுங்கள்லாம் மந்திரத்தை ஜபிச்சு தான் கடவுளை பார்த்தாங்க. எந்திரத்தை வந்து பிரதிஷ்டை பண்ணாங்க கோயிலில். அஞ்சனெல்லாம் அதுக்கு தான் ரெடி பண்ணாங்க. நம்புறதுக்கு தான் இத்தனை சித்து விளையாட்டுலாம் இருந்தது. மாந்திரிகம் வேற, தாந்திரிகன்றது வேற. மந்திர பிரயோகம் இல்லாத ஒரு விஷயமும் கை கொடுக்காதன்றது. எல்லாமே வந்து கைக்கு வந்துடாது. கஷ்டப்பட்டால் தான் இஷ்டம் கிடைக்கும். இந்த மாதிரி முயற்சி பண்ணி பாருங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கு. இந்த மாதிரி ஒரு பதிவில் வந்து கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இதுக்கு கட்டணம் உண்டு. இதை நீங்கள் சொல்லி பார்க்கும்போது பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும். இன்னா தசாபுத்தி உங்களுக்கு இருந்தாலும் குருவோட பார்வை, குருவோட அருள் உங்களுக்கு இருந்தால் பணத்தில் குறைபாடே இல்லாமல் வாழ்க்கை சீரும் சிறப்பமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.